இந்தியாவில் யூபிஐ டிரான்சாக்ஷன் நாளுக்கு நாள் ரொம்ப ஜாஸ்தியாயிட்டே இருக்குது. நம்மளாலே ஒரு நாள் ஃபுல்லாக யூபிஐ இல்லாமல் இருக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக அது கஷ்டம்தான். ஸோ அப்படிப்பட்ட யூபிஐ நம்ம வாழ்க்கையில் ஒரு தவிர்க்க முடியாத பார்ட்டாக மாறி போன யூபிஐயில் யூசர் எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் பெட்டராக கொடுக்கறதுக்காக National Payment Corporation of India தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வராங்க. அப்படிதான் சமீபத்தில் ஒரு முக்கியமான மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. நவம்பர் மூணாம் தேதியிலிருந்து யூபிஐல என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். முதல்ல இந்த யூபிஐ எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு டிரான்சாக்ஷன் பண்றோம்ல, அந்த செட்டில்மெண்ட்டை தான் இந்த ஆர்டிஜிஎஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆர்டிஜிஎஸ்ல பத்து செட்டில்மெண்ட் சைக்கிள்ஸ் ஒரு நாளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செட்டில்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் ஆஃப் செட்டில்மெண்ட்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஆத்தரைஸ்டு செட்டில்மெண்ட்ஸ், அதாவது நம்ம ஒருத்தருக்கு பணம் அனுப்புறோம், இல்லை நம்ம இன்னொருத்தங்க கிட்ட இந்த பணம் வாங்குறோம் அப்படின்னு இந்த கம்ப்ளீட்டான டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தான் ஆத்தரைஸ்டு செட்டில்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் டிஸ்பியூட் ரிலேட்டட் செட்டில்மெண்ட்ஸ். அது என்ன டிஸ்பியூட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ரிசீவ் ஆகாத பேமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் எதுக்காவது பே பண்ணியிருப்பீங்க, அது உங்களுக்கே திருப்பி வந்திருக்கும். இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கக்கூடிய அந்த பேமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே, செட்டில்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தான் டிஸ்பியூட் செட்டில்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பேசிக்கான ரெண்டு டைப்ஸ். இப்போ இந்த நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த செட்டில்மெண்ட் சைக்கிள்ஸ்ல பத்து செட்டில்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கம்ப்ளீட்டாக மாத்துறாங்க. ஸோ என்ன மாற்றம் அப்படின்னா, இனி ஆத்தரைஸ்டு செட்டில்மெண்ட் தனியாகவும் இந்த டிஸ்பியூட் ரிலேட்டட் செட்டில்மெண்ட்ஸ் தனியாகவும் பிரிக்க போறாங்க. பத்து செட்டில்மெண்ட் சைக்கிள் அப்படின்னு இருந்ததை இந்த ரெண்டு செட்டில்மெண்ட்ஸுக்குமே தனித்தனியான செட்டில்மெண்ட் சைக்கிள்ஸாக பிரிக்க போறதா N P C I announce பண்ணியிருக்காங்க. N P C ஐயோட இந்த அனௌன்ஸ்மெண்ட் படி நம்ம சொன்ன மாதிரி இந்த பத்து செட்டில்மெண்ட் சைக்கிள் அப்படிங்கிறது இனி ஆத்தரைஸ்டு செட்டில்மெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். அதை தவிர்த்து இந்த டிஸ்பியூட் ரிலேட்டட் செட்டில்மெண்ட்ஸுக்கு தனியாக வேற செட்டில்மெண்ட் சைக்கிள்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா D C one, D C two அப்படின்னு ரெண்டு செட்டில்மெண்ட் சைக்கிளை இந்த டிஸ்பியூட்காகவே இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ இதுதான் N P C I கொடுத்திருக்கிற அஃபிஷியல் அப்டேட். இப்போ இந்த செட்டில்மெண்ட் சைக்கிள் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம்ல, அது என்ன டைமிங்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட ஆத்தரைஸ்டு செட்டில்மெண்ட்ஸுக்கு எல்லாமே நைன் டு நைன், அதாவது காலையில ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் ஒரு பத்து சைக்கிள்ஸ் இருக்கும். அதுதான் நம்ம செட்டில்மெண்ட் சைக்கிள் அப்படின்னு சொல்றோம். இனிமேல் இந்த சைக்கிள் வந்து ஆத்தரைஸ்டு செட்டில்மெண்ட்ஸ்க்கு மட்டும்தான். இது இல்லாம ஈவினிங் நாலு மணில இருந்து மிட் நைட் வரைக்கும் இருக்கக்கூடிய டைம் பீரியடை ஒரு செட்டில்மெண்ட் சைக்கிளா ஃபிக்ஸ் பண்றாங்க. இதுதான் இந்த டிஸ்பியூட் ரிலேட்டட் செட்டில்மெண்ட்ஸ்க்கான ஒரு செட்டில்மெண்ட் சைக்கிளாவும் ஃபிக்ஸ் பண்றாங்க. ஸோ இப்படி பண்றதன் மூலமா என்ன நடக்கும், ஏன் இப்படி ரெண்டா பிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஸோ இப்படி பண்றதுனால நமக்கான யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆகிறதுக்கான அந்த டைம் ஃப்ரேம் இருக்கும்ல, அது இன்னும் சீக்கிரமா நடக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த டிஸ்பியூட் செட்டில்மெண்ட்டை தனியா ஹேண்டில் பண்றதுனால அதனால ஏற்படுற பிரச்சனைகளோ அதனால நம்ம ரைஸ் பண்ற கொரிஸுக்கோ ஒரு தீர்வு காண்றது ரொம்ப சுலபமா நடக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. ஸோ யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு விஷயமா இந்த யூபிஐயை மாத்துறதுக்காகவும் இன்னும் அதோட பொட்டன்ஷியலை என்ஹான்ஸ் பண்றதுக்காகவும் தான் இப்படி ரெண்டு செட்டில்மெண்ட் சைக்கிளா பிரிக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாற்றம் அப்படிங்கிறது நவம்பர் மூணாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரப்போகுது. யூபிஐ யூசர்ஸான நமக்கு இது டைரக்டா தெரியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, டைரக்டா இதோட நமக்கு எந்த விதமான கனெக்ஷன்ஸும் இருக்க போறது இல்லை. ஏன்னா செட்டில்மெண்ட் சைக்கிள்ஸை ஹேண்டில் பண்ற போறது எல்லாமே அந்த யூபிஐ பிளாட்ஃபார்ம்ஸ் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. நமக்கு இது டைரக்டா எந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸையும் கொடுக்க போறது இல்லை. ஆனா நம்மளோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் என்ஹான்ஸ் ஆகும், நம்மளோட டிரான்சாக்ஷன் சீக்கிரமே செட்டில் ஆகி முடிக்கும். அதுக்கப்புறமா நமக்கு ஏதாவது பணம் வரலை, இல்லை பணம் பாதியிலே நின்றுச்சு, அதாவது நம்ம பேங்க்லேருந்து கிரெடிட் ஆயிருச்சு, ஆனால் நம்ம யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்களுக்கு பணம் இன்னும் ரிசீவ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி நிறைய டிஸ்பியூட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதை இனிமேல் இன்னும் கொஞ்சம் வேகமாக சால்வ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கான அப்டேட்டை தான் NPCI கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்பிசிஐயோட இந்த முடிவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.